பொதுவாக மனிதனுடைய கவலைகளுக்கு மூன்று விஷயங்கள் அடிப்படையான காரணங்களாக இருக்கின்றன. ஒன்று வறுமை, கடுமையான வறுமை, பொருளாதார எதிர்கால நெருக்கடிகள், எதிர்கால பயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா எதிரிகளை பற்றி உள்ள பயம். இதுவும் கவலைகளுக்கான ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது. ஏதாவது செய்து விடுவார்களோ, அல்லது நம்ம இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, ஏதாவது ஒன்று ஆயிடுமோ. மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னா உடல் நலன் மீதுள்ள அதீத கவலை. இந்த மூன்றும் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனை ஸ்தம்பிக்க செய்யக்கூடியவைகளாக இருக்கின்றன. முதலாவது நம்ம பார்த்தோம்னு சொன்னா ரிசுக்கை பற்றி உள்ள கவலை, பொருளாதாரத்தை பற்றி உள்ள கவலை தான் பெரும் சவால் மனிதனுடைய வாழ்க்கையில. பொருளாதார கவலைகள் நீங்க பட்டியல் போட்டு பார்த்தீங்கன்றா, பெர்சன்டேஜை பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகப்படியாக மக்களில், மனிதர்களில் கவலைப்படுபவர்கள் பொருளாதாரத்திற்காக கவலைப்படுபவர்கள் தான். பொருளாதார நிறைவை பெற்றவர்களுக்கு அந்த கவலை இருக்காது. ஆனால் 100ல கிட்டத்தட்ட 60% அல்லது 70% மக்களுக்கு பொருளாதார கவலை தான் பெரும் கவலை. வியாபாரம் நடக்கவில்லை என்று வியாபாரி சொல்வார், உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர் சரியாக ஊதியம் பத்தவில்லை என்று அவர் சொல்வார். மொத்தத்தில் வருமானத்தை பற்றியுள்ள கவலைகளைத்தான் அதிகம் மனிதன் கவலை என்று சொல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்பார், யா ரசூலல்லாஹ், உலகம் என்னை, உலகம் என்னை எனக்கு கைக்கு வராமல் நான் அதை துரத்தி கொண்டிருக்கிறேன், உலகம் என்னை விட்டு மிரண்டோடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்வார். அந்த உலகத்தை பிடிக்கிறதுக்காக அவர் வந்து வறுமைன்னு சொல்ல மாட்டார். எப்படி சொல்லுவாருன்னு சொன்னா, தப்ரானில இந்த ஹதீஸ் வரும்னு நினைக்கிறேன். நான் உலகத்தை நோக்கி விரண்டு எப்படியாவது தொட்டு விடலாம் என்று செல்கிறேன், ஆனால் அந்த உலகம் எனக்கு வெப்பே காட்டிட்டு, அதாவது எனக்கு பாவுலா காட்டிட்டு என்னை விட்டு விரண்டு ஓடுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற அமர அவருடைய பிரச்சனைகளை எல்லாம் கேட்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை வெறுமன்ன ஆத்மீக ஒரு ஆன்மீக உபதேசம் அப்படின்றது மட்டும் இருக்காது. ஒருத்தனுடைய அடி ஆழம் வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய உள்ளத்தின் அடி ஆழம் வரைக்கும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஆய்வு செய்வாங்க. அவனுக்கு என்ன தேவைன்றது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்ப்பாங்க. அதனால்தான் உலக மக்கள் எல்லா மக்களுடைய உள்ளத்திலும், எதிரிகளை தவிர எல்லா மக்களுடைய உள்ளத்திலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபிக்க காரணம் அவங்களுடைய ஆன்மீக உபதேசங்கள் மட்டுமல்ல, மனிதனுக்கு தேவையான அடிப்படை உபதேசங்கள், மனிதனுக்கு தேவையான அடிப்படை உபதேசங்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, நீ என்ன உழைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னென்ன தொழில் பண்றேன்னு அவர் சொல்லியிருக்கலாம்.
கடைசியில அவர்கிட்ட வற்றி போய் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்றதை ரசூலுல்லாஹ் பார்ப்பாங்க. என்ன விஷயத்துல அவர் மைனஸா இருக்கிறாரு அப்படின்றத பார்ப்பாங்க. பார்த்துட்டு சொல்லுவாங்க, நீ தினசரி, ஏன்னா அவர்கிட்ட வந்து திக்ருன்ற வாடையே இல்லாம இருக்கும். சில மக்கள் வந்து அல்லாஹ் பாதுகாக்கணும், சும்மா இருந்தாலும் இருப்பாங்க, அல்லாஹ்வுடைய தஸ்பீ இருக்காது அவங்கள்ட்ட. பேப்பரை விழுந்து விழுந்து படிப்பான் சகோதரர்களே. ஆரம்பத்துல இருந்து கொட்டை எழுத்துல இருந்து நெட்டை எழுத்துல இருந்து குட்டை எழுத்துல இருந்து அத்தனையும் படிப்பான். ஆனா அல்லாஹ்வை அந்த நேரம் ஒரு 10 நிமிஷம் நீ நினைச்சு பாரு, அப்படின்னு பார்க்க மாட்டான் சகோதரர்களே. அதனாலதான் எல்லா பலாய் முசீபத்தும் வந்து சேருது. உலகத்தில் நீங்க உலகத்திற்கு நீங்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், துன்பத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் சவாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீ உலகத்துல பெரும்பாலான விஷயங்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கும் காலமெல்லாம் ஸ்ட்ரெஸ் உன்னை போட்டு ஆட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மன அழுத்தம் உன்னை போட்டு ஆட்டும். நீ அதே சமயத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய விஷயங்களை நீ அதிகப்படியா அதற்கு நேரம் கொடுத்து காலம் கொடுத்து அதற்கென்று மெனக்கெடல் செய்து நீ அதற்காக உழைக்கும் போது உலகத்தின் விஷயங்களை உன் காலடியில கொண்டு அப்படியே அல்லாஹ் தஆலா கொட்டுவான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. வமன் யத்தகில்லா, அல்லாஹ்வை பயப்படக்கூடிய விதத்தில் பயந்து நீ இறைவனுக்கு அஞ்சி நடக்கும் போது அவனுக்குண்டான ஹக்கை சரியாக அவனுடைய திக்ரு பிக்ருல ரொம்ப கிளீனா இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொல்லி கொடுத்தாங்க, நீ காலை நேரத்துல சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லிடு அப்படின்னுவாங்க. அவர் வறுமைக்காக வந்து நின்னார், துன்பத்திற்காக வந்து நின்னாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கிட்ட வற்றி போய் இருக்கிறது என்னதுன்றதை பார்த்தாங்க. ஆன்மீகம் வற்றி போய் இருந்தது அவர்கிட்ட. தஸ்பிஹாத்துகள் இல்லை, உழைக்கிறேன்றாரு, நல்ல போராடுறேன்னு சொல்லி சொல்றாரு, எல்லாம் சொல்றாரு. ஆனா அதற்குண்டான ஆன்மீக வழியை அவர் மறந்திருந்தார். உலகத்தில் உள்ள அத்தனை காரியத்தை நான் பண்ணினேன், ஆனா எனக்கு வருமானம் பத்தல, எனக்கு பொருளாதார நெருக்கடி, நான் உலகத்தை நோக்கி ஓடுறேன், அது என்ன பாவலா காட்டிட்டு எனக்கு தண்ணி காட்டிட்டு அது என்ன விட்டு விரண்டு ஓடுதுன்னு சொல்லும் போது அவர்கிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட் என்னன்றத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க. எல்லாத்துக்குமா இதை சொல்லி கொடுத்தாங்க? இல்ல, ஒரு சில பேருக்கு இதை சொல்லி கொடுத்தாங்க. அது ஹதீஸா ஆனதுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விஷயங்கள் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அது என்ன செய்யுது, பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அப்ப அவர்கிட்ட சொன்னாங்க, நீ காலையில, அதாவது ஃபஜ்ர் சாதிக்ல இருந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு உள்ள, ஃபஜ்ருக்கு பிறகல்ல, ஃபஜ்ர் சாதிக்ல இருந்து நீ வந்து ஃபஜ்ர் பாங்கு முன்னாடியே, பாங்குக்கு பிறகு ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடியே இந்த தஸ்பீஹாத்துகளை பற்றி பிடித்துக்கொள். உன் வறுமையும் கஷ்டமும் நீங்க, உன்னுடைய பொருளாதார நெருக்கடிகள் தீர நீ இந்த தஸ்பீஹாத்தை பற்றி பிடித்துக்கொள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 100 முறை ஓது அப்படின்னா திருமதியில வருது இந்த ஹதீஸ், சும்மா இல்லை. இந்த ஹதீஸ் எங்க வருது? திருமதியில வருது. மிஷ்காத்து மசாபிகில எழுதுவாங்க. அன்பிற்குரியவர்களே, அதுக்கு பிறகு அந்த மனுஷன் வந்தார்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த மனுஷன் வந்தார். வந்துட்டு சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் பணப்புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, என்னுடைய பணங்காசுகளை நான் எங்க சேமித்து வைக்கிறதுன்னு கூட தெரியலன்னு நீண்ட காலத்திற்கு பிறகு வந்து சொன்னார். அப்ப அவர்கிட்ட என்ன மைனஸா இருக்குதோ அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அள்ளி கொடுத்தாங்க. மேலும் சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, உன் வாழ்க்கையில பகல் நேர தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு சொன்னா அது என்ன தேவையோ, அது பொருளாதார தேவையா இருக்கலாம், அல்லது வேறு வகையான உனக்கு இப்ப உடல் ஒத்தாசைக்கு யாராவது ஒருத்தர் வந்து இந்த ஹெல்ப்பை பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி மொத்தத்தில் உலகத்தின் அலுவல்களோ அல்லது உலகத்தின் தேவைகளோ உனக்கு நல்லதாக நடக்க வேண்டுமாயின், நன்மையாக முடிய வேண்டுமாயின், நீ காலையில ஃபஜ்ருக்கு பிறகு சூரா யாசினை மறந்து விடாதே என்று சொன்னார். சூரா யாசின் ஃபஜ்ருக்கு பிறகு ஓதப்படுவது அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வகையான தேவைகளையும் நிறைவேறக்கூடிய ஆற்றல் படைத்தது, நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா எதிரிகளை பற்றி உள்ள பயம். இந்த பயம் வந்து அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்திடும். ஒரு மனிதன் வந்து அல்லாவிற்கு பயப்படக்கூடிய விதத்துல பயந்தான்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அந்த பயம் கொஞ்சம் தப்பி போகும்போது, கொஞ்சம் குறைந்து போகும்போது சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களும் அவனை பயமுறுத்துவது போன்ற ஒரு காட்சி அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். காட்சி ஏற்படுத்துவான். எல்லாருக்கும் பயப்படுவான். அல்லாஹ்வுக்கு பயப்படாதவன் எல்லாருக்கும் பயப்படுவான். அப்ப இந்த மாதிரி எதிரிகளை பற்றியுள்ள பயம் சஹாபாக்களுக்கு இல்லாதிருக்க காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லாதிருக்க காரணம் என்ன? அன்பிற்குரியவர்களே, ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு ஒரு அற்புதமான சஹாபி. ஸைத் இப்னு ஹாரிசா ஒரு முறை தன்னுடைய நண்பன் என்று அவர் நினைத்த ஒரு நபரோடு சென்று கொண்டிருக்கிறார். அவன் உண்மையிலேயே நண்பன் அல்ல, நண்பனை போல நடிக்கக்கூடிய ஒரு முனாஃபிக். அவன் நண்பனே கிடையாது, நண்பனை போல நடிக்கக்கூடிய ஒரு நயவஞ்சகன். அவனை நம்பி என்ன பண்றாருன்னா, அந்த காலம் எப்படிப்பட்ட காலம், இஸ்லாமை எப்படியாவது ஒழித்து கட்டிவிட வேண்டும், அதை அழித்து விட வேண்டும், எந்த வகையிலாவது இஸ்லாமியர்கள் வளர்ந்து விடக் கூடாது அப்படின்றத கங்கணம் கட்டி கொண்டு திரிந்த காலம். அந்த காலத்துல ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு ஒரு நண்பர் என்ற இவர் நினைத்து கொண்ட அந்த நண்பரை அழைத்து கொண்டு போறாங்க. போனா ஒரு பாலடைந்த ஒரு வீடு, இரவு நேரம் அது வருகிறது. அந்த பாலடைந்த மண்டபமோ வீடோ, அந்த இடத்துல கொஞ்சம் ஓய்வு பெற்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே தூங்குறாங்க. ரெண்டு பேருமே படுத்திருக்கிறாங்க. படுத்துட்டு எழுந்திருக்கும் போது என்ன நடக்குதுன்னு சொன்னா, முழித்து பார்க்கறாங்க, கை கால்கள் கட்டப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் ஸைத் இப்னு ஹாரிசான்னு ரொம்ப அலுப்புல தூங்கி இருக்கிறாங்க. இல்லைன்னு சொன்னா அவங்க உஷாரா முழிச்சிருப்பாங்க. ரொம்ப அலுப்புல அவங்க தூங்குனதுனால கை கால்களை அந்த எதிரி கட்டியிருக்கிறான். கட்டின உடனே ஸைத் இப்னு ஹாரிசா என்ன பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உன்னை கட்டியிருக்கிறேன், உன்னை முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் உன்னோட பழகுனேனே அப்படின்ற மாதிரி சொல்றான். சொன்ன உடனே இது நம்பிக்கை துரோகமாக உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
இது உனக்கு நம்பிக்கை துரோகமாக தெரியலையா? நட்பை வைத்து இவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை பண்றிய, இது உனக்கு துரோகமாக தெரியலையா அப்படின்னு சொன்னாங்க. துரோகமாக தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னான். எங்களுடைய லாத் உஸ்ஸா தெய்வங்களுக்கு நான் சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு சமர்ப்பணம்னு நான் நினைக்கிறேன். எங்களுடைய தெய்வங்களுக்கு நான் பலி கொடுக்கறதுக்கு நான் அதுகளுக்கு கொடுக்கக்கூடிய சமர்ப்பணம்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவர்களை கொல்ல எத்தனிக்கும் போது, அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அந்த பாலடைந்த மண்டபத்திலிருந்து ஏதோ ஒரு உருவம் அவனை தாக்கி என்ன செய்கிறது, கீழே படுத்த படுக்கையாக அவனை ஆக்கி விடுகிறது. மூர்ச்சையுற்று கீழே கிடக்கிறான். ஹஜ்ரத் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அங்க இருந்த ஏதோ ஒரு ஆயுதத்தை வைத்து கை கால்கள் கட்டுகளை அவிழ்த்து அல்லாஹ்வுடைய உதவியை நினைத்து பார்க்கிறாங்க. அந்த பாலடைந்த மண்டபத்துல என்ன உயிர் வந்துச்சுன்னு தெரியாது, எந்த ஜீவன் வந்து இவனை அழிச்சதுன்னு தெரியாது. ஒரு செகண்ட்ல, ஒரு நிமிஷத்துல அல்லாஹ்வை புகழ்ந்தாங்க. ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அல்லாஹ்வை புகழ்ந்தாங்க. நபி அவர்களிடத்துல இது பற்றி சொல்லும் போது ஜெயிதுக்கு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வினால் உனக்கு தரப்பட்ட ஒரு பெரும் ப்ரொடக்ட் அது, ஒரு மலக்கின் மூலமாக அல்லாஹ் தஆலா அந்த எதிரியை வஞ்சம் தீர்த்துட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சகோதரர்களே. அப்ப நம்ம இந்த உலகத்தில் எதிரிகளை பற்றியுள்ள பயம் இல்லை என்று சொன்னால் இறைவனுக்கு நாம் எந்த அளவுக்கு பயப்படுகிறோம் என்பதை நாம் பரீட்சித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்விற்கு பயப்படக்கூடிய விதத்தில் நாம் பயப்படும் போது எதிரிகள் நம்மை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கும் நான் பெருமையா நம்ம சொல்லுவோமா இல்லையா, எந்த வாகனங்கள் எவ்வளவோ போகின்றன வருகின்றன, ஆபீசர் மாதிரி இருப்பான், அவனை கூட பிடிச்சிருவான். ஆனா அதே சமயத்துல ஒரு தொப்பிக்கு வந்து மதிப்பு கொடுப்பான் சகோதரர்கள். பாக்குறோமா? காவல்துறையை சார்ந்தவங்க எல்லா நேரமும் இல்லை, பெரும்பாலான நேரங்கள் ஒரு தொப்பியை போட்டுட்டு ஒரு ராங் ரூட்ல தெரியாம போனாலோ, ஒரு ஹெல்மெட் இல்லாம போனாலோ, அவன் பாயின்ற அந்த ஒரு சின்ன இஸ்ஸத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய உள்ளத்துல போடுறான். நம்ம பெரிய பாரதூரமான அமல்களும் செய்யல, அல்லாஹ்வை பெரிய அளவுக்கு அஞ்சி ஒஞ்சி அப்படிலாம் வாழ்க்கை கூட இல்லை நம்மள்ட்ட. ஆனாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச அமல்களிலேயே அந்த ஆப்போசிட் பார்ட்டிகளுக்கு என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு சின்ன அச்சத்தை ஏற்படுத்துகிறான். நம்மளை பார்த்த உடனே பவ்யம் கலந்த பயத்தோடு, பாய் என்ன பாய் வேற மாதிரி வர்றீங்களே என்ன, சரி பார்த்து போங்க. எத்தனையோ தடவை, ஒன்றல்ல ரெண்டல்ல, நம்மளை நிறுத்தவே மாட்டாங்க சில நேரங்கள்ல. காரணம் என்னண்டா, அல்லாஹுடைய பெரும் கருணை. ஐங்கால தொழுகையில ஏதோ ஒரு மூலையில நமக்கு இருந்த இரையச்சம் போற வர அந்த போக்குவரத்து போலீசாரையே என்ன செய்கிறது, பார்க்கிறது, அவர்களை பவ்யப்படுத்துகிறது. இதே சமயத்துல இந்த ஓரஞ்சாரத்துல ஒட்டி இருக்கக்கூடிய தக்வா உடல் முழுக்க வந்து விட்டால் உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் அவனுக்கு இறை அச்சத்தினுடைய ரத்தம் பாய்ந்து விட்டால் அவனுடைய முகம் தேஜஸ் ஆகும். அந்த முகத்தை பார்த்த அனைவரையும் அல்லாஹ் தஆலா பிரியப்பட வைப்பார். அந்த முகத்தை பார்க்கக்கூடிய அனைவரையும் அவர்கள் மீது கண்ணியப்பட வைப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் அனைத்துமே இதனால் தான் நடந்தது சகோதரர்களே. உலக பிரசித்தி பெற்ற ஹதீஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் கேள்விப்பட்டதுண்டு, பல ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாளை தொங்க போட்டுவிட்டு, முள் மரத்தில் வாளை தொங்க போட்டுவிட்டு என்ன செய்கிறார்கள்? அந்த நிழலில் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று ஹுதைபியா இடத்தின் பக்கத்திற்கு இடம் நினைக்கிறேன், ஹுதைபியாவுக்கு பக்கத்தில் உள்ள இடம் நினைக்கிறேன், அங்க படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கும் போது எதிரி என்ன செய்கிறான்? வாளை எடுத்துக்கொண்டு யா முஹம்மது என்று கத்துகிறான். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடுக்கிட்டு விழிக்கிறார்கள். விழித்தவுடன் அவன் சொல்கிறான், உன்னை இந்த வாளால நான் இப்போ உன்னை கொலை செய்ய போகிறேன், உன்னை அழிக்க போகிறேன், உன்னை காப்பாற்றுபவர் யார், இப்போ நீ என்கிட்ட மாட்டிக்கிட்டன்ற மாதிரி அவன் சொல்லும் போது பதட்டமே படலையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? கொஞ்சம் சர்க்காவும். ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்? கொஞ்சம் சர்க்காவும், ஐயோ என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது பயம் வரணுமா இல்லையா? பயம் வரவில்லை சகோதரர்களே. ஒரே வார்த்தை சொன்னாங்க, என்ன? அல்லாஹ் பாதுகாப்பான்னாங்க. உன்னை யாரு பாதுகாப்பான்னு அவன் கேட்ட கேள்விக்கு அல்லாஹ் பாதுகாப்பான் அப்படின்னாங்க. அந்த வார்த்தையினுடைய தாக்கத்தை அவனால தாங்க முடியல. அவன் கைகளில் இருந்த வாள் கீழே விழுந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எடுத்துக்கொண்டார்கள். பார்க்கிறோமா இல்லையா? அப்ப அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் இறைவனை பயப்படக்கூடிய விதத்தில் ஒரு மூமின் பயந்தானே ஆனால் அவன் பார்க்கின்ற பார்வையை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிரிகளுக்கு ஒரு பெரும் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக ஆக்கி விடுவார். இன்னைக்கு இறையச்சம் மழுங்கி போய்விட்டது, மொக்கையாகி விட்டது, மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. யார் யாருக்கெல்லாமோ பயப்படக்கூடிய நாம் மேலே இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு பயப்பட மறந்தோம். அதனால் நம்மை பார்த்து சந்தி சிரிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் காரண காரியங்கள் மாறிவிட்டன சகோதரர்களே. ஆக இந்த எதிரிகளுடைய அச்சத்திலிருந்து நாம் காப்பாற்றப்பட்டோமே ஆனால் பாதி கவலை இந்த உலகத்தை பற்றி உள்ள கவலைகள் நீங்கிவிடும். அதுக்கு அடுத்து ஒன்றே ஒன்று, அலா பிதிக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப். இந்த உலகத்தில் இறைவனை நினைத்து பார்க்கும் காலமெல்லாம் நமக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை. நான் ஆரம்பத்தில் தப்சீருடைய ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், இந்த ஆயத்தினுடைய ஆரம்பத்தில் என்னை படைத்தவன் என் கூட இருக்கிறான்ற அந்த ஒன்றே போதும். அல்லாஹு ஹாலிருன், அல்லாஹு நாலிருன், அல்லாஹு ஷாஹிதுன், அல்லாஹு மஇ. ஒரு அழகான திக்ர் ஒண்ணு கத்துக் கொடுப்பாங்க. அல்லாஹு ஹாலிருன், அல்லாஹ் எப்போதுமே என் கூட இருக்கிறான். அல்லாஹு நாலிருன், அல்லாஹ் என்னை எப்பவுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹு ஷாஹிதுன், அல்லாஹ் தான் எனக்கு சாட்சியாளனாக இருக்கிறான். அல்லாஹு மஇ, அல்லாஹ் என் கூட இருக்கிறான், என்னுடன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள், இந்த வார்த்தைகளுக்கொப்ப ஒருத்தன் வாழ்க்கை அமைத்து கொண்டானேயானால் அவனுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. இந்த ஆயத்திற்குரியவனாக அவன் மாறிவிடுகிறான். அல்லாஹ் அப்படிப்பட்ட தௌஃபீக்கை நம் சமூக மக்கள் அனைவருக்கும் நமக்கும் தந்தருள்வானாக.